லக்ஷ்மி, அத போய் இங்க கொடு.
இதோ வந்துட்டேன்.
நீ வா, உட்காரு
நீங்க உட்காருங்க.
உட்காரு.
அட பரவாயில்ல, உட்காருமா.
ஆ, நான் வைக்கிறேன்.
வை வை.
உனக்கு இன்னைக்கு ஊட்டி விட போறேன்.
என்னங்க மாமா?
அப்ப நான் ஊட்ட கூடாதா?
எவன் சொன்னா ஊட்டி விடுற உரிமை உனக்கு ஒருத்தனுக்கு தான் இருக்கு. ஊட்டு ஊட்டு. ஏமா இப்பதான் அவனுக்கு ஞானோதயமே பிறந்திருக்குது, அதையும் நீ தடுக்கிறிய. இந்த பாரு, உங்க அத்தைய இப்படித்தான் நான் ஊட்டி வளர்த்தேன்.
ஆ ஆ ஆ ஆ
அவளும் உன்ன மாதிரியே அடிக்கடி சூடம் காட்டுவா. ஆ ஆ இரு இரு, பொண்டாட்டிக்கு சேவை பண்ண புண்ணியம்.
இருங்க, நான் போறேன். ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
வாங்க சார், வணக்கம். உங்களுக்கு என்ன வேணும்?
மிஸ்டர் கஜபதியை பார்க்கணும்.
அப்படிங்க யாரும் இல்லையே.
வேற யாரெல்லாம் இருக்கீங்க இந்த வீட்டுல?
என் பொண்ணு, என் பையன், என் பையனோட சம்சாரம்.
உங்க பையனை நான் பார்க்கலாமா?
ஓ, தாராளமா பார்க்கலாமே. நேத்தா ட்ரிச்சி போயிட்டு வந்தான். நிக்கிறீங்களே ரகு.
ஆ எஸ்.
இவர் தானா?
இவரே தான் சார்.
நான் உங்களை அரெஸ்ட் பண்றேன்.
எதுக்கு?
நீங்க தங்கியிருந்த ஹோட்டல் ரூம்ல ஒரு பொண்ணோட டெட் பாடி இருந்துச்சு.
என்னங்க இது?
எனக்கு ஒன்றும் தெரியல
ரகு.
அதனால சந்தேகத்தின் பேர்ல உங்களை அரெஸ்ட் பண்றேன்.
அப்பா, எனக்கு ஒண்ணுமே
ரகு,
என்ன சொல்றாங்க?
புரியலையே, என்னன்னு தெரியலையே சார்.
போலாமா?
என்ன சார் சொல்றீங்க?
அட வாங்க சார் போலாம், ஸ்டேஷன்ல பேசிக்குவோம்.
என்னங்க இது? மாமா அவர் கூட்டு போறாங்க மாமா. என்னங்க என்னங்க மாமா பாத்துட்டு இருக்கீங்களா மாமா?
லட்சுமி கொஞ்சம் பொறுமையா இருமா.
அவரை கூட்டு போறாங்க. என்னங்க?
மிஸ்டர் ரகு, நீங்க சொன்ன அந்த நாலு பேர் இவங்க தானே?
ஓ,
இவரை நீங்க பாத்திருக்கீங்களா?
பார்த்துருக்கேன்.
எத்தனை தடவை?
ஒரு தடவை பார்த்துருக்கேன் சார்.
எங்க பாத்தீங்க?
எங்களுக்கு சொந்தமான ஒரு சவுக்கு தோப்புல ஒரு பொண்ணோட பார்த்துருக்கோம் சார்.
அந்த பொண்ணு இதானே?
ஆமா சார்.
நீங்க பார்க்கும்போது இவங்க என்ன பண்ணிட்டு இருந்தாங்க?
ரொம்ப நெருக்கமா இருந்தாங்க.
மிஸ்டர் ரகு, நீங்க கொடுத்த ஸ்டேட்மெண்ட்டுக்கும் இவங்க சொல்றதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கே, எப்படி?
அது
இப்ப நீங்க போலாம். லுக், எப்ப கூப்பிட்டாலும் கோர்ட்டுக்கு வரணும்.
சரிங்க சார்.
சார், ஒரு குட் நியூஸ்.
குட் நியூஸா? என்ன?
சார், அது வந்து எங்களை ஒரு நாள் தோப்புல ஒருத்தன் அடிச்சான்ல.
ஆமா, அதுக்கு என்னப்பா?
சார், அவன் நம்ம ரேணுகா கொலை கேஸ்ல வழியே போய் மாட்டிக்கிட்டான். இனிமே அவனால இந்த கேஸ்ல தப்பவே முடியாது சார்.
அதை எப்படி அவ்வளோ கரெக்டாக சொல்ற?
நாங்க தான் போலீஸ்கிட்டே அந்த ஆளுக்கும் அந்த பொண்ணுக்கும் ஏற்கனவே தொடர்பு இருக்குன்னு சொல்லிட்டு வந்துட்டோமே.
ஏன்டா என்ன கேட்காம இந்த வேலையை செஞ்சீங்க? உங்களுக்கு தான் சொன்ன வேலையை ஒழுங்கா செய்ய தெரியாது, பின்னதுக்கு இன்னொருத்தன் வேலையை செய்றீங்க. இந்த கேஸ் நீ கோர்ட்டுக்கு வருது,
நாளைக்கு மறுநாள் சார்.
அவன் ஜாமீன்ல வராம பாத்துக்க.
Yes, proceed.
Your honour, போலீசாரால் கைது செய்யப்பட்டு குற்றவாளி கூண்டுல நிறுத்தப்பட்டிருக்கிற ரகுநாத் என்கிற இவர் சம்பவம் நடந்த அன்னைக்கு கொலை செய்யப்பட்ட பெண்ணோட ஒரே ஆட்டோல வந்து இறங்கி இருக்காரு. அந்த ஹோட்டல்ல ரூம் போட்டு தங்கி இருக்காரு, குடிச்சிருக்காரு, அந்த பொண்ணை கொலையை செஞ்சிருக்காரு. அதனால
அப்ஜெக்ஷன் your honour. இப்ப இங்க நடந்துகிட்டு இருக்கிற ஆர்கியூமெண்ட் என் கட்சிக்காரரை ஜாமீன்ல விடலாமா வேண்டாமாங்கிற பத்தி தானே ஒழிய இவர் கொலை செஞ்சாரா இல்லையாங்கிறத பத்தி இல்ல.
அப்ஜெக்ஷன் your honour, இவரை ஜாமீன்ல வெளியே விட்டா இந்த கேஸுக்கு சம்பந்தப்பட்ட சாட்சிகளை கலைச்சிடுவார் நான் சந்தேகப்படுறேன்.
இவர் சந்தேகத்தை நிவர்த்தி பண்ண வேண்டியது என்னோட கடமை. அதுக்காக உங்க முன்னாடி ஒரு விட்னஸை ப்ரொடியூஸ் பண்றதுக்கு நீங்க அனுமதிக்கணும்.
Objection your honour.
Mister public prosecutor, இது வழக்கு விசாரணை இல்லை. எனக்கு சில விஷயங்களை அவர் தெளிவுபடுத்த விரும்புகிறார். Objection overruled. You can proceed Mister Varadarajan.
Your honour, இவங்க ரகு மேனேஜரா இருக்கிற கம்பெனில அவரோட வேலை பார்க்கிறவங்க. கம்பெனியோட இயர் அக்கவுண்ட்ஸ இமீடியட்டா முடிச்சாகணுங்கிற நெருக்கடியான சூழ்நிலை. ஹோட்டல்ல ரூம் புக் பண்ணாங்க. மிஸ்டர் ரகு அங்க வெயிட் பண்ணார். சில தவிர்க்க முடியாத காரணங்களால இவங்களால அங்க போக முடியல. இதான் உண்மை. அப்படித்தானுங்களா?
ஆமா.
Your honour, நான் இவங்களை சில கேள்வி கேட்க விரும்புறேன்.
Yes, you can proceed.
இதுக்கு முன்னாடி எப்போவாது ஹோட்டல்ல ரூம் புக் பண்ணிருக்கீங்களா?
இல்ல.
அப்படின்னா இதுதான் முதல் தடவையா?
ஆமா.
முதல் தடவையா ரூம் புக் பண்ணும் போதே குழப்பமாயிடுச்சு, அப்படிதானே?
Order, order, order. இதெல்லாம் விசாரணையில வச்சுக்கலாமே. Bail granted.
ரகு, ரகு,
டேய், உனக்கு ஏதாவது அறிவு இருக்கா? எனக்கு நன்மை செய்யறத நினைச்சு அந்த பொண்ணோட லைஃபை கெடுத்துட்டியே. நாளைக்கு எந்த முகத்தோட அவங்க ஆபீஸ் போவாங்க?
ரகு சார்,
ப்ளீஸ் ரேகா, நீங்க சும்மா இருங்க. டேய், இன்ஸ்பெக்டர் நான் அடிச்சு கேட்டார், நான் சொல்லல. ஆனா கோர்ட் வரைக்கும் அவங்க கூட்டிட்டு வந்து அசிங்கப்படுத்திட்டியே.
ரகு, உன் மேல கொலை கேஸ்.
கேஸ் என்னடா தூக்கில போட போறாங்க? அப்படி போட்டாதான் என்னவா? அப்பா வேற பாத்துட்டாங்க. ரேகா, உங்களுக்கு எப்படி நன்றி சொல்றதுன்னே தெரியல.
Sir.
Please, thank you so much.
Raghu, இந்த வீடு நான் ரொம்ப கஷ்டப்பட்டு சம்பாரிச்சு கட்டினது. இந்த வீட்டும் பேர்ல எந்த விதமான கடனும் கிடையாது. இதெல்லாம் நான் எதுக்காக சொல்றேன்னா, என்னால உன் கௌரவம் எப்பவுமே பாதிக்காது. நீயும் உன் பொண்டாட்டியும் இந்த வீட்டுல இருந்து நல்லபடியா குடுத்தனம் பண்ணுங்க. நானும் என் பொண்ணும் இந்த வீட்டை விட்டு போறோம்.
அப்பா,
நீ அப்பான்னு சொல்றத நான் விரும்பல.
அப்பா, நான் எந்த குத்தமும் செய்யல, என்ன நம்புங்க.
எப்படி உன்னை நம்புறது? ப்ரொமோஷன் விஷயமா திருச்சிக்கு போறேன்னு சொல்லிட்டு உள்ளூர்ல ரூம் எடுத்து தங்கி இருக்கிற, அங்க பேரை மாத்தி கொடுத்திருக்கிற, உன்னோட வேலை செய்யற பொண்ணு அங்க வரவழைச்சிருக்கிற. இதையெல்லாம் செஞ்ச நீ ஏன் கொலை செஞ்சிருக்க மாட்ட?
மாமா, நீங்களே எப்படி பேசலாமா மாமா?
உனக்கு உன் புருஷனோட கவலை, எனக்கு என் மகளோட கவலை. ஒரு கொலகாரன் தங்கச்சின்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் என் மகளை பொண்ணு கேட்டு இந்த வீட்டுக்கு எவனாவது வருவானாம்மா?
அதுக்கு நீங்க ஏன் போகணும்? இது உங்க வீடு, நீங்க இங்கதான் இருக்கணும். நானும் அவரும் போறோம்.
வேணாம்மா, இந்த வீட்டோட வாரிசை நீ சுமந்துகிட்டு இருக்கிற. நானும் ஒரு கர்ப்பிணிய வீட்டை விட்டு அனுப்புனேங்கிற பாவத்துக்கு ஆளாக மாட்டேன்.
சரி, இப்ப நான் அந்த வீட்டுல இருந்தா உங்க கௌரவம் பாதிக்கும், அப்படிதானே?
என்னங்க, எங்க போறீங்க? மாமா, மாமா கொஞ்சம் சொல்லுங்க.
லக்ஷ்மி, நான் இந்த கொலையை செஞ்சிருப்பேன் நீ நம்புறியா?
இல்ல, சத்தியமா நீங்க செஞ்சிருக்க மாட்டீங்க.
எனக்கு அது போதும். அப்பாவை என் மேல சந்தேகப்பட்டதுக்கு அப்புறம் நான் இந்த வீட்டுல இருக்கக்கூடாது. நான் நிரபராதியை நிரூபிக்கிற வரைக்கும் இந்த வீட்டுல கால் எடுத்து வைக்க மாட்டேன். உன் மேல சத்தியம்.
ரேகா, நீங்களா?
ஆமா, நான் தான். உங்ககிட்ட கொஞ்சம் தனியா பேசணும்.
நம்ம ரெண்டு பேரும் தனியா பேசுறது யாராவது பார்த்தாங்கன்னா அது உங்க லைஃப் பாதிக்கும்.
அப்ப வாங்க, நம்ம வீட்டுக்கு போய் பேசலாம். உட்காருங்க, இப்ப வந்துடுறேன்.
ஆ, thank you.
என்ன அப்படி பாக்குறீங்க? அதே ரேகா தான், ஆனா மிஸ் இல்ல, மிஸ்ஸஸ் ரேகா ராஜ்குமார்.
என்ன மிஸ்ஸஸ்?
ம், கல்யாணம் ஆனவங்களுக்கு உங்க ஆஃபீஸ்ல செக்ரட்டரி வேலை கிடைக்காதுன்னு தெரிஞ்ச உடனே கல்யாணம் ஆகலைன்னு போய் சொல்லி வேலைக்கு சேர்ந்துட்டேன்.
ஏன்
கண்டிப்பா வேலை செய்தே ஆகணுங்கிற நிலைமை.
ரேகா, நீங்க சொல்றது எதுவுமே எனக்கு புரியல.
புரியலல்ல?
ஆ,
கோடீஸ்வரனோட ஒரே மகன் ஒரு மாடலிங் பொண்ணை காதலிக்கிறானேங்கிற கவலை அவங்க வீட்டுல. தன் மக பணம் சம்பாரிச்சு கொடுக்குறா. அதே நேரத்துல ஒரு பணக்கார வீட்டு பையனை காதலிக்கிறாளேங்கிற சந்தோஷம் எங்க வீட்டுல. ஒரு நாள் ஒரு சின்ன விபத்து நடந்துச்சு, நிலைமை மாறி போச்சு. அதுக்கப்புறம் அவங்க வீட்டுல எங்க காதலை ஆதரிச்சாங்க. ஆனா எங்க வீட்டுல எதிர்த்தாங்க. நாங்க ரெண்டு பேரும் ஒரு முடிவுக்கு வந்தோம். எங்களுக்கு யாருமே தேவையில்லைன்னு வீட்டை விட்டு வெளியில வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டோம்.
இப்போ அவர் எங்க இருக்காரு?
ஏன் பார்க்கணும்னு தோணுதா?
ஆ ஆ.
கொஞ்சம் இருங்க, நான் கூட்டிட்டு வந்துடுறேன்.
என்ன இவ்வளவு லேட்டு?
ஒரு சின்ன சர்ப்ரைஸ்.
ம் Hello mister Raghu.
ஹலோ,
என்ன அப்படி பாக்குறீங்க? உங்களை பத்தி ரேகா நிறையவே சொல்லியிருக்கா.
ஓ, இது எப்படி?
எது? ஓ, ஒரு விபத்துல அடிபட்டு கால் விளங்காம போச்சு. ஆனா அதுவும் ஒரு விதத்துல நல்லதா போச்சு. ஏன் தெரியுமா? இல்ல நான் ரேகாவை நான் கல்யாணம் பண்ணிருக்க முடியாது. இல்ல ரேகா, நிக்கிறீங்களே, உட்காருங்க.
பரவாயில்ல, நிக்கிறேன்.
காமான் யா, நீங்க நின்னா எனக்கு பொறாமையா இருக்கு.
ஆ ஓகே.
ஏ இங்க இங்க மேல.
Ah thank you.
I am sorry mister Raghu. அன்னைக்கு நானும் ரேகாவும் உங்களை சந்திக்கலாம்னு ஹோட்டலுக்கு புறப்பட்டோம். திடீர்னு எனக்கு உடம்பு சரியில்லாம போச்சு, அதான் அங்க வர முடியல. நாங்க மட்டும் வந்திருந்தா உங்களுக்கு இந்த பிரச்சனை வந்திருக்காதுல்ல. இனிமே என்ன பண்ணலாம்னு முடிவு பண்ணிருக்கீங்க?
முதல்ல நான் குற்றவாளி இல்லைன்னு நிரூபிக்கணும். அதுக்கப்புறம் தான் நான் வீட்டுக்கு போக முடியும்.
ரேகா, கேஸ் முடியிற வரைக்கும் ரகு நம்ம வீட்டுல தான் தங்க போறார்.
ம்,
நோ நோ ப்ளீஸ், ஏற்கனவே ரேகா என்னால பட்ட அவமானம் போதும். இதுக்கு மேலேயும் உங்க கௌரவம் பாதிக்க நான் காரணமா இருக்க விரும்பல.
அதெல்லாம் நான் பெருசா நினைச்சிருந்தா உங்களை ஜாமீன்ல எடுக்க நான் ரேகாவை அனுப்பிச்சிருக்க மாட்டேன்.
சந்தோஷத்துலயும் சரி கஷ்டத்துலயும் சரி ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவியா இருக்கணும். அதான ஃப்ரெண்ட்ஷிப்.